Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரே ஒரு பொருள் வச்சு கிச்சன் நல்லா பளபளன்னு ஆக்கிறது மட்டும் இல்லாமல் கிச்சன் நல்லா வாசனையாக இருக்குங்க. ஈ தொல்லை, எறும்பு தொல்லை, கரப்பாம்பூச்சி தொல்லை அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம எல்லாத்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பொருள் என்ன, எப்படியெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ இந்த டைமில் நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பாத்திரம் ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு சிங்க் எப்பவும் போல் நீங்கள் க்ளீன் பண்ணிடுங்க. அந்த லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணாலும் சரி, இல்லை சோப் வச்சு க்ளீன் பண்ணாலும் சரிங்க, நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஒரே ஒரு பொருள் வச்சு நீ க்ளீன் பண்ண போகிறோம் இல்லைங்களா, அந்த பொருள் என்ன அப்படின்னா கற்பூரங்க. நம்ம எல்லாத்து வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கக்கூடிய அந்த ஒரு பொருள் இருந்துச்சு அப்படின்னா கிச்சன் ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். செலவே இல்லாமல் சூப்பராக நல்லா பளபளன்னு நல்லா வாசனையாக வச்சுக்கலாங்க. சின்னதாக ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி, ஒரே ஒரு கற்பூரத்தை நல்லா பவுட்ரு பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு சிங்க் வந்து நல்லா ஆல்ரெடி வாஷ் பண்ணி எடுத்துருக்கு இல்லைங்களா, அதை லைட்டாக இந்த மாதிரி தெளித்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா தெளித்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. ஒரு பத்து நிமிஷம் விட்டதுக்கப்புறம் ஒரு டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கு முன்னாடி ஈ தொல்லை, எறும்பு தொல்லை, இந்த மாதிரி சிங்கில் வந்து கரப்பாம்பூச்சி தொல்லையெல்லாம் இருக்குது அப்படின்னா ஒரு கற்பூரத்தை நல்லா பவுடர் பண்ணி கொஞ்சமாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு அதையும் ஒரு கால் மணி நேரம் இல்லாட்டி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா கிச்சன் ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. சிங்க் மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வேஸ்டேஜ் எல்லாம் போடுறதுக்காக ஒரு பாக்ஸு சிங்க் பக்கத்துலேயே வச்சுருப்பேன் இல்லைங்களா, அதை வந்து ஒரு கவருக்கு மாற்றிட்டு அதே லைட்டாக நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி கற்பூரத்தை நல்லா பவுட்ரு பண்ணி போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா அதுலேயும் அந்த குட்டி குட்டி பூச்சியெல்லாம் வராமல் இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி செல்ஃபில் வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன் இல்லைங்களா, நாட்டு சர்க்கரை, அஸ்கா இந்த மாதிரி எல்லாமே போட்டு ஸ்டோர் பண்ணியிருப்பாங்க. துவரம்பருப்பு கூட இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா எறும்பு தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அதெல்லாமே கீழே எடுத்து வச்சுட்டு அந்த செல்ஃப் ஷீட் போட்டிருப்பேன் இல்லைங்களா, அதையும் வந்து நான் ஒட்டாமல் செலோ டேப்பில் ஒட்டாமல் இருக்கிறதுனால அதையும் நான் கீழே எடுத்துட்டேங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபஸ்ட்டு கூட்டி விட்டுறலாங்க. நல்லா கூட்டி விட்டதுக்கப்புறம் சின்னதாக ஒரு பவுலில் ஒரு ரெண்டு மூணு கற்பூரத்தை உள்ளே போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு டவல் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த ஈ தொல்லை, எறும்பு தொல்லை கண்டிப்பாக இல்லாமல் இருக்குங்க. மெயினாக இந்த வெயில் டைமில் வந்து எறும்பு தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்குது இல்லைங்களா, ஸோ அந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதோ ரெண்டு மூணு பாக்ஸ்லேயும் மட்டும் எறும்பு இருக்குது, இந்த மாதிரி எடுத்து வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்காக கூட ஒரு சின்ன டிப் ஷேர் பண்ணியிருக்கேங்க. அதையும் பின்னாடி ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக அந்த டவலில் வந்து நல்லா தண்ணியில் நனைச்சி பிழிஞ்சு எடுத்துகிட்டு ஃபுல்லாக தொடச்சி விட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் அந்த ஷெல்ஃப் ஷீட் எடுத்து நீங்கள் போட்டு விட்டுறலாங்க. இல்லை நியூஸ் பேப்பர் போடுற மாதிரி இருந்தாலும் அதுக்கப்புறம் நீங்கள் போட்டு விட்டுறலாம். இந்த மாதிரி கற்பூரத்தில் நீங்கள் லைட்டாக வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி போட்டு விடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாசனைக்கு வந்து எறும்பு தொல்லை இல்லாமல் இருக்குங்க. நீங்கள் கிச்சனுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே நல்லா வாசனையாக இருக்கும்.
அதுக்கப்புறம் அந்த ஷெல்ஃப் ஷீட்டெல்லாம் எடுத்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி போட்டுட்டு அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் எல்லாம் எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி டைம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. உங்களுக்கு வந்து அதெல்லாமே எடுத்து க்ளீன் பண்ண டைம் இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்டோரேஜ் பாக்ஸ்லேயே மட்டும் ஈ தொல்லை எறும்பு தொல்லை இருக்குது அப்படின்னா சின்னதாக ஒரு கற்பூரத்தை பவுடர் பண்ணி தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டவலை தொடச்சி நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு அந்த பாக்ஸ் மட்டும் நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி ஸ்டாண்டில் எடுத்து நீங்கள் வச்சுக்கலாங்க. இல்லை எந்த ஷெல்ஃபில் வைக்கணுமோ அங்கே நீங்கள் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு சிங்கெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸ் அந்த செல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் எதை க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னா கேஸ் ஸ்டவ். கேஸ் ஸ்டவ் ஃபுல்லாக சமையலெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சின்ன சின்ன பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மேலே இருக்குது இல்லைங்களா, அது ஃபுல்லாக ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த கற்பூரத்தை பவுட்ரு பண்ணி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. டேரெக்டாகவே நம்ம அதை துடைக்கும் போது அந்த சின்ன சின்ன குப்பையெல்லாம் அதில் வரக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த வெயில் டைம் எல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் எந்த ஒரு பொருள் நம்ம லைட்டாக சிந்துனா கூட ஃபுல்லாக எறும்பு தொல்லையாக இருக்குங்க. கேஸ் ஸ்டவ் மேலே மட்டும் இல்லைங்க, நீங்கள் அதை மட்டும் தொடச்சி விட்டுட்டு கீழே வந்து கேஸ் ஸ்டவ் தூக்கி கீழே துடைக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அங்கே ஏதாவது சிந்துனா கூட ஃபுல்லாக எறும்பு மேலே வரக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஃபஸ்ட்டு எப்பவுமே கேஸ் ஸ்டவ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி மேலே ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு கேஸ் ஸ்டவ் தூக்கி கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈ தொல்லை எறும்பு தொல்லை கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்குங்க. எப்போ kitchen counter top gas stove clean பண்ணாலும் இந்த மாதிரி வால் டைல்ஸ் கேஸ் ஸ்டவ் ஆப்போசிட்டில் இருக்குது இல்லைங்களா, அது ஃபுல்லாகவே ஒரு டைம் தொடச்சி க்ளீன் பண்ணிக்கலாங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து தோசை ஊற்றும் போதும் சரி, இல்லை சட்னி தாளிக்கும் போதும் அந்த எண்ணெயெல்லாம் லைட்டாக தெரிச்சு ரொம்ப பிசு பிசுன்னு இருக்குது இல்லைங்களா, அதனால அதையும் கையோடு நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. நான் கேஸ் ஸ்டவ் தூக்கி ஏன் ஃபுல்லாக க்ளீன் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா அந்த கேஸ் ஸ்டவ் கீழே பாருங்கள், எறும்பு சாக் பீஸ் கூட நான் போட்டு விட்டுருக்கேன் இல்லைங்களா. ஏன் அப்படின்னா எனக்கு ஒரு சம்பவம் அந்த மாதிரி நடந்திருக்குங்க. நான் ஒரு டைம் என்ன பண்ணேன் அப்படின்னா கேஸ் ஸ்டவ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கேஸ் ஸ்டவ் தூக்கி க்ளீன் பண்ணல, சைடில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேங்க. அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு. ஒயிட் ரைஸ் மட்டும் மேலே வச்சுருந்தேன். வந்து பார்க்கும்போது அந்த சாதம் ஃபுல்லாக எறும்பாக இருந்துச்சுங்க. முந்தின நாள் கேஸ் அடியோ என்ன செஞ்சேன்னு எனக்கே தெரியலிங்க. அந்த சா காஃபி சிந்துச்சோ எது செஞ்சுச்சோ எனக்கு தெரியல சரியா. அதில் வந்து ஏதோ சிந்தி ஃபுல்லாக எறும்பாக இருந்திருக்குங்க. அந்த கேஸ் ஸ்டவ் கீழேருந்து எறும்பு மேலே வந்துட்டு இருந்திருக்கு. ஃபுல்லாக ஒயிட் ரைஸ் ஃபுல்லாகவே எறும்பாக இருந்துச்சுங்க. அதை க்ளீன் பண்ணி தான் நாங்கள் சாப்பிட ஆரம்பித்தோம். அதனால தான் நான் எப்போ கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணாலும் கீழே ஃபுல்லாக நல்லா தொடச்சி எடுத்துருவேன். அதே மாதிரி கேஸ் ஸ்டவ் மேலேயும் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி கையோட எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இப்போ ஒரு ட நார்மலாக ஒரு டவல் வச்சு ஃபுல்லாக ஒரு டைம் தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். நெக்ஸ்ட் டிப் வந்து மோஸ்ட்லி நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த ஃப்ரிட்ஜுக்கு பின்னால் பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் ஸ்டோர் ஆகி நிற்கி இல்லைங்களா, அந்த டப்பாவில் வந்து எப்பவுமே வீக்லி ஒன்ஸ் ஃபுல்லாக தண்ணியெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு கற்பூரத்துள்ளே போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த குட்டி குட்டி பூச்சி குட்டி குட்டி கொசு எல்லாம் வராமல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ ஒரு பக்கெட்டில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு அதை லைட்டாக கற்பூரத்தை பொடி பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. நார்மலாக வந்து கிச்சன் டவலில் தண்ணியில் நல்லா துவைச்சி எடுத்துட்டு அதை லிக்விடெல்லாம் போட்டு துவைச்சி எடுத்துட்டு லாஸ்ட்டாக அலாசும் போது இந்த மாதிரி கொஞ்சமாக கற்பூரத்தை நல்லா பவுடர் பண்ணி அலாசி எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த டிப் கூட நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம என்னதான் கிச்சன் டவலாக தொடச்சி எடுத்தாலும் அது லைட்டாக எறும்பெல்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா? கிச்சன் டவல் வந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நல்லா லிக்விடெல்லாம் போட்டு துவைச்சி எடுத்துட்டு லாஸ்ட் அலாசுவீங்க இல்லைங்களா, அதில் வந்து கொஞ்சமாக கற்பூரத்தை பொடி பண்ணி அலாசி காய் போட்டுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் கற்பூரத்தை வச்சு எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்துடலாங்க. குட்டி பசங்க இருக்கிற வீடாக இருந்தாலும் சரிங்க, இல்லை கொஞ்சம் பெரிய பசங்க இருக்கிற வீடாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா எறும்பு தொல்லை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா எறும்பு சாக் பீஸ் யூஸ் பண்ண தேவையில்லைங்க. ஏதாவது சிந்திச்சு அப்படின்னா கூட பசங்க அப்படியே எடுத்து வாயில் போட்டுக்குவாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு கற்பூரத்தை நல்லா இந்த மாதிரி உரைச்சி நீங்கள் தேய்ச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா அதோட வாசனைக்கு வந்து ஒரு எறும்பு கூட வராதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கிச்சனில் மோஸ்ட்லி எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு கிச்சன் கூட்டி விட்டுட்டு மாப் போடாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோவா சாட்டிஸ்ஃபைடாக இருக்காதுங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பக்கெட்டில் கொஞ்சமாக தண்ணி ப்ளைன் வாட்டரே எடுத்துக்கங்க, வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அந்த தண்ணியில் ஒரு ரெண்டு கற்பூரத்தை நல்லா பவுட்ரு பண்ணி ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மாப் போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ க்ளீனாக இருக்குங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி மாப் போடுற டைம் இல்லை, எறும்பு தொல்லையாக இருக்குது அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு டிப் பார்த்தோம் இல்லைங்களா, இதுக்கு முன்னாடி அந்த கற்பூரத்தை நல்லா இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி உள்ளே போட்டு விட்டுறலாங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி மாப் போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ க்ளீனாக இருக்குங்க. பாருங்கள், கிச்சன் வந்து சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு இல்லைங்களா? லாஸ்ட் ஒரே ஒரு டிப் இருக்குது, என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த மாதிரி எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சனில் ஒரு டஸ்ட்பின் வைப்பேன் இல்லைங்களா, அதையும் நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்துட்டு, இதுக்காக தனியாக கடையில் எந்த கவருமே நீங்கள் வாங்க தேவையில்லைங்க. நம்ம ஏதாச்சும் திங்ஸ் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கவர் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த பெரிய சைஸ் கவரெல்லாம் இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது ஃபுல்லாக இந்த மாதிரி நம்ம போட்டு விட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு கற்பூரத்தை லைட்டாக பவுடர் பண்ணி போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி டஸ்ட்பினில் கூட எறும்பு தொல்லை இல்லாமல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ குப்பை மட்டும் எடுக்கணும் அப்படின்னா நம்ம அந்த கவர் மட்டும் எடுத்து தூக்கி போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய கற்பூரத்தை வச்சு இந்த மாதிரி சூப்பராக கிச்சன் இவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ டிப்பில் ஏதோ ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.